இயேசுவோடு இருப்பதனால இருக்கக்கூடிய வெற்றி என்ன தெரியுமாங்க? சாதாரண மனிதர்களை அசாதாரணமான மனிதர்களாய் கர்த்தர் மாற்றுவார். நல்ல ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? There is something about being with Jesus. பயந்தாங்கோலிகளை தைரியம் உள்ளவர்களாய் மாற்றுவார். இயேசுவோடு இருப்பதனால என்னங்க? ஆமேன். ஒன்றுமில்லாதவர்களை பலசாலிகளைப் போல கர்த்தர் மாற்றுவார். There is something about being with Jesus. ஆமென். உன் பிறப்பிலும் உன் வளர்ப்பிலும் உன்னால் முடியாதவைகளை சாதிக்கிற திறனை இயேசுவோடு இருப்பதனால் கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். The transformative power of the gospel of Jesus Christ. இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தினுடைய மனிதர்களை மறுரூபமாய் மாற்றி உலகத்தில் பிரகாசிக்க செய்கிற திறன், வல்லமை இயேசுவோடு இருப்பதனால் கர்த்தர் தருகிறார். இந்த 7 வாரம் உங்க என்கிட்ட வந்து கத்துக்கிற, இந்த இடத்துல வந்து கத்துக்கிற உங்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. வேற லெவல் இருப்பீர்களாக. சொல்லுங்க, நான் அவர் கூட தாங்க நிறைய நேரம் இருப்பேன். நான் வேதத்தின் சத்தியங்களை நான் படிச்சுட்டே இருப்பேங்க. இந்த படிக்க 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 உங்க அறிவு ஒரு வித்தியாசமா இருக்கட்டும். சடதியா கர்த்தர் உங்களுக்கு சில சமயங்களை ஏற்படுத்துவார். நீங்க அங்க போவீங்க, நிப்பீங்க, பேசுவீங்க. அந்த ஒரு பேச்சு வெளியே சொல்ல மாட்டீங்களா? ஆமென். இப்படி சொல்ற, நல்லா கேட்டுட்டாமே. உங்களை யாருக்கும் புரியாத அளவிற்கு, நிறைய பேர் உங்களை கண்டு ஆச்சரியப்படும் அளவிற்கு அவரோடு இருந்ததின் விளைவுகள் உங்கள் வாழ்க்கையில் இருப்பதாக. இதுதான் இயேசுவின் திட்டமாயிருந்தது. இப்படி உங்க செயல்படணும் என்று கர்த்தர் நினைச்சுதான் ஒரு நாள் கூப்பிட்டார், வாங்க என் கூட இருங்க, என்கிட்ட வந்து இருந்துட்டு நான் உங்களை அனுப்புறேன்னு கர்த்தர் சொன்னதனுடைய நோக்கம் இதுதான். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. ஸோ நேரங்களை செலவிடுகிறவர்களெல்லாம் நான் நம்புகிறேன் வித்தியாசமாய் உயர்வார்கள். Praise the Lord. கர்த்தர் உங்களை இந்த காலங்களில் அப்படிப்பட்ட அனுகிரகத்தோடு மாற்றத்தின் மறுரூபத்தினுடைய வல்லமையை கர்த்தர் உங்களுக்கு தந்து அவரோடு வந்து அவர்கிட்ட வேதத்தின் மகத்துவங்களை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள நீங்களும் அவரை போல இந்த ப்ராசஸ் உங்க வாழ்க்கையில வெளிப்பட கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்து இந்த உலகத்திற்கு விளக்காக, இந்த உலகத்திற்கு மலை மேலுள்ள பட்டணமாக, இந்த உலகத்துக்கு சாட்சிகளாக, உங்களை பார்க்கிற பெரியவர்கள் கூட பிரமித்து பார்க்கும் அளவிற்கு உங்களை உயர்த்தட்டும் என்று உங்களை கர்த்தருடைய நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.